வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த புது வருடத்தோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு நான் தர இருக்கின்ற தகவல் என்னன்னு சொன்னால், இலங்கை அணி தொடர்பாக மாத்திரமே இந்த காணொலியிலே உங்களுக்கு தகவல் தர இருக்கிறேன். அதாவது இலங்கை அணியில் யார் அதிகூடிய ஓட்டங்களை 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த போட்டிகளில் யார் யார் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், அதே போல டெஸ்ட் T20 ஒரு நாள் போட்டி, அதே போல விக்கெட்டுகளை யார் அதிகூடிய விக்கெட்டுகள் டெஸ்ட் T20 ஒரு நாள் போட்டியில் கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவெல்லாம் நான் முழுக்க முழுக்க இந்த காணொலியை இலங்கை அணி தொடர்பாக தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியை பொறுத்தவரையில் 2024ஆம் ஆண்டு இலங்கை அணி மொத்தமாக விளையாடிய போட்டி, அதாவது ஒரு நாள் டெஸ்ட் T20 போட்டிகளை பொறுத்தவரையில் மொத்தமாக 50 போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார்கள். இந்த 50 போட்டிகளிலே 28 போட்டிகளில் வெற்றி, 19 போட்டிகளில் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையிலே 10 டெஸ்ட் போட்டி விளையாடி இருக்கின்றார்கள். அதே போல T20 போட்டியை பொறுத்தவரையிலே 22 T20 போட்டிகள் விளையாடி இருக்கின்றார்கள். அதே போல ஒரு நாள் போட்டியை பொறுத்தவரையிலே 18 ஒரு நாள் போட்டிகள் விளையாடி இருக்கின்றார்கள். முதல்ல நாங்கள் ஒரு நாள் போட்டியை பார்ப்போம். ஒரு நாள் போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். குசல் மெண்டிஸ் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். 17 இன்னிங்ஸிலே 742 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். சராசரி 53ஆக இருக்கின்றது. ஸ்ட்ரைக் ரேட் 90.5ஆக இருக்கின்றது. அதே போல பத்து Nisanka 12 போட்டிகளில் விளையாடி 694 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய எவரேஜ் 63.01ஆக இருக்கின்றது. அதே போல இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 106.4ஆக இருக்கின்றது. அதே போல அசலங்க 16 போட்டி 605 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய எவரேஜ் 50.41ஆக இருக்கின்றது. அதே போல இவருடைய சராசரி, இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 97.1ஆக இருக்கின்றது. அதே போல அவிஷ்க பெர்னாண்டோ 17 போட்டிகளில் 515 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். 30 இவருடைய எவரேஜாக இருக்கின்றது. அதே போல இவருடைய சராசரி 86.5ஆக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் ஜனித் லியனகே. இவர் 13 போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். 462 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். 46.20ஆக இவருடைய எவரேஜ் இருக்கின்றது. அதே போல இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 81.4ஆக இருக்கின்றது. இதுதான் ஒரு நாள் போட்டியில் விளையாடிய மிக முக்கியமான, அதாவது 5 இடங்களுக்குள் வரக்கூடிய அதிகூடிய ஓட்டங்களை பெற்றவர்கள். அதே போல ஒரு நாள் போட்டியினுடைய அதிகூடிய விக்கெட்டுகளை கைப்பற்றியவர்கள் 2024ஆம் ஆண்டு நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக பார்க்கும் பொழுது வனிந்து ஹசரங்க 26 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். இவர் ஒரு ஓவருக்கு 5.36 வீதம் இவர் ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மகேஷ் தீக்ஷன இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். இவர் 15 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். இவர் ஒரு ஓவருக்கு 4.35 மணிக்கு விக்கெட்டுகளை ஓட்டங்களை கொடுத்திருக்கின்றார். அதே போல மூன்றாவது இடத்திலே ஒரு நாள் போட்டியிலே நாங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், வெண்டசே, ஜெஃப்ரி வெண்டசே இருக்கின்றார். இவர் 15 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போல நான்காவது இடத்திலே டில்ஷான் மதுசங்க இருக்கின்றார். இப்போது ஒரு நாள் அணி குழாத்தில் அவர் இல்லை. 14 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போல அசித்த பெர்னாண்டோ 12 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் T20 போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதிலும் தொடர்ச்சியாக 5 இடங்களுக்குள் குசல் மெண்டிஸ், அதாவது முதலாவது இடத்தில் குசல் மெண்டிஸ் இருக்கிறார். இலங்கை அணி சார்பாக 22 போட்டிகளில் விளையாடிய குசல் மெண்டிஸ் 628 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய எவரேஜ் 29.90 இருக்கின்றது. ஸ்ட்ரைக் ரேட் 127.6 இருக்கின்றது. அதே போல பத்து நிசங்க 19 போட்டிகளில் 622 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இவருடைய எவரேஜ் 36.58 இருக்கின்றது. அதே போல இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 138.5 இருக்கின்றது. அதே போல அதுக்கு அடுத்தபடியாக ஹசலங்க இருக்கின்றார். இவர் 19 போட்டிகளிலே 378 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவருடைய எவரேஜை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 22.23 இருக்கின்றது. அதே போல இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 136.9 இருக்கின்றது. அதே போல கமிந்து மெண்டிஸ் இதிலே நான்காவது இடத்தில் இருக்கின்றார். இவர் 16 போட்டிகளில் 305 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய எவரேஜ் 20.33 இருக்கின்றது. இவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 122.4 இருக்கின்றது. அதே போல அதுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவது இலக்கத்திலே குசல் பெரேரா இருக்கிறார். இவர் விளையாடியது வெறுமனே 13 T20 போட்டிகள் 2024ஆம் ஆண்டு. இதிலே 295 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவருடைய எவரேஜ் 24.58 இருக்கின்றது. அதே போல இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 135.9 இருக்கின்றது. அதே போல இந்த T20 போட்டியை பொறுத்தவரையிலே அதிகூடிய ஸ்ட்ரைக் ரேட் அதே போன்ற எவரேஜை வைத்துக் கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியவர் பத்து நிசங்க தான். 36.58 இருக்கின்றது அவருடைய எவரேஜ். அதே போல அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 138.5 இருக்கின்றது. உண்மையிலே அருமையான முறையிலே விளையாடி இருந்தார். ஒரு நாள் போட்டியிலும் சரி T20 போட்டியிலும் சரி இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் இவருடைய எவரேஜ் தான் பெஸ்டாக இருக்கின்றது 2024ஆம் ஆண்டு. T20 போட்டியிலே அதிகூடிய விக்கெட்டுகளை அதுவும் வனிந்து ஹசரங்க தான் கைப்பற்றியிருக்கிறார். 38 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். இவர் அதாவது இவருடைய எக்கனாமியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 7.11 இருக்கின்றது. அதே போல இரண்டாவது இடத்திலே மதீஷ பத்திரன இருக்கின்றார், 30 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போல மகேஷ் தீக்ஷன மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார், 24 விக்கெட்டுகள். அதே போல நுவான் துசார 19 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார் நான்காவது இடத்திலே. ஐந்தாவது இடத்திலே நாங்கெல்லாம் எதிர்பார்த்த ஒரு சகலத்துறை வீரர் தசுன் சாணக்க இருக்கின்றார், 8 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போல நாங்கள் இலங்கையினுடைய டெஸ்ட் போட்டிகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாகவே இலங்கை அணி 10 டெஸ்ட் போட்டிகள் விளையாடி இருக்கின்றார்கள். இதிலே அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கக்கூடியவர் கமிந்து மெண்டிஸ். இவர் 14 இன்னிங்ஸ்களிலே 1049 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இலங்கை அணி சார்பாக அதிகூடிய டெஸ்ட் போட்டியில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக்கொண்டவர் கமிந்து மெண்டிஸ் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போல இவருடைய எவரேஜ் 74.92 இருக்கின்றது. இவருடைய பெஸ்ட் 182 ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார். அதே போல தினேஷ் சந்திமல் 17 இன்னிங்ஸ்களிலே 724 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவருடைய பெஸ்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 16 இருக்கின்றது. அதே போல தனஞ்சய டி சில்வா அதாவது டெஸ்ட் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தனஞ்சய டி சில்வா மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். 17 இன்னிங்ஸ்களில் 710 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய பெஸ்ட் 108ஆக இருக்கின்றது. அதே போல ஏஞ்சலோ மெத்யூஸ் நான்காவது இடத்தில் இருக்கின்றார். 18 இன்னிங்ஸிலே 681 ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார். இவருடைய பெஸ்ட் 141ஆக இருக்கின்றது. அதே போல திமுத் கருணாரத்ன 19 போட்டிகளிலே 534, 19 இன்னிங்ஸ்களிலே 534 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய எவரேஜ் 29.66ஆக இருக்கின்றது. அதே போல இவருடைய பெஸ்ட் 86ஆக இருக்கின்றது. குறிப்பாக திமுத் கருணாரத்ன எல்லாத்தையும் விட போன வருடம் 19 போட்டிகளில் 19 இன்னிங்ஸ்களில் விளையாடி இருக்கின்றார். ஆனால் அவர் பெரிதாக ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் வெறுமனே 16 இன்னிங்ஸ்களில் விளையாடிய கமிந்து மெண்டிஸ் 1000 ஓட்டத்தினை தாண்டி இருந்தார். 1049 ஓட்டங்களை பெற்றிருந்தார். டெஸ்ட் போட்டியிலே அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார் கமிந்து மெண்டிஸ். ஒரு நாள் T20 போட்டியை பொறுத்தவரையிலே ஒரு நாள் போட்டியில் குசல் மெண்டிஸ், T20 போட்டியிலும் குசல் மெண்டிஸ் தான் அதிக ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார். அதே போல நாங்கள் டெஸ்ட்ல அதிகூடிய விக்கெட்டுகளை கைப்பற்றியவர்கள் தரவரிசை பட்டியல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதிகூடிய விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார் சுழல் பந்து வீச்சாளர், இடதுகை பந்து வீச்சாளர் பிரபாத் ஜெயசூரி 48 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார் 2024ஆம் ஆண்டு. மொத்தமாக இவருடைய பெஸ்ட் 6 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், 42 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. அதே போல அசித்த பெர்னாண்டோ 37 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். இவருடைய பெஸ்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கிறார், 102 ஓட்டங்களுக்கு. அதே போல லஹிரு குமார 30 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அவருடைய பெஸ்டை பார்த்தோமாக இருந்தால் 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், 21 ஓட்டங்களுக்கு. அதே போல விஸ்வ பெர்னாண்டோ 29 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போல கசுன் ராஜித 10 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். இவருடைய பெஸ்ட் 5 விக்கெட்டுக்கு 56ஆக இருக்கின்றது. இதுதான் இலங்கை அணியினுடைய முழு விவரங்களும். அதாவது 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியிலே இலங்கை அணி டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் T20 போட்டிகளில் எத்தனை போட்டிகள் விளையாடி இருக்கின்றனர், அதே போல அதாவது 1லிருந்து 5 வரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இவர்கள் தான் விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதே போல இவர்கள் தான் அதிகூடிய ஓட்டங்கள், அதாவது டெஸ்ட் மற்றும் டெஸ்ட் போட்டியில் மாத்திரமே கமிந்து மெண்டிஸ் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். மற்றபடி குசல் மெண்டிஸ், நாங்கள் எல்லோருமே குசல் மெண்டிஸை தூற்றி இருந்தோம். குசல் மெண்டிஸ் பெரிதாக பிரகாசிக்கவில்லை, குசல் மெண்டிஸ் விளையாடவில்லை விளையாடவில்லை என்பதாக. ஆனால் குசல் மெண்டிஸ் தான் அதாவது சத்தம் இல்லாமல் சம்பவம் செய்திருக்கின்றார் என்றுதான் நாங்கள் கூற முடியும். ஒரு நாள் போட்டி அதே போல T20 போட்டியில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.